வணக்கம். இந்த வாரம் ராசி பலன்கள். தனுசு. தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் நான்கு கிரகம் அமர்ந்திருக்கு. அந்த அமைப்பை நம்ம பார்க்கும்போது இங்கே உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஏழுலேருந்து உங்களுடைய ராசியை பார்வை செய்கிறாரு. கடந்த வாரம் சனியினுடன் சந்திரன் இங்கே இணைஞ்ச ஒரு அமைப்புகளில் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள், விரைய செலவுகள் இதெல்லாமே அனுபவித்து, அதே போல் ஐந்து ஆறாம் இடங்களில் சந்திரன் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வெளிநாடு, வெளிமாநிலம், வழக்கு இது போன்ற விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமையுது. உங்களுடைய ராசியை உங்களுடைய ராசிக்கு அதிபதியை பார்வை செய்கிறாரு. இங்கே மங்களகாரகன் செவ்வாய், அதே போல் பாக்கியாதிபதி சூரியன், உங்களுடைய ஆறாம் பாபாதிபதி லாபாதிபதி சுக்கிரன் மற்றும் உங்களுடைய ஏழு பத்து குடையவர் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அனைத்து விஷயங்களும் கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. வேலைகளில் முன்னேற்றம், தொழில் அமைப்புகள் நல்முறையில் அமைகிறது. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில் இருந்து வந்த மன கசப்புகள் விலகி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்புகள், உங்களுடைய தாய் வழியின் மூலயமாக இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கான ஒரு அமைப்பு. நான்குல சனி அமர்ந்திருந்தாலும் கூட சந்திரனுடைய நகர்வுகள் சாதகமாகத்தான் இருக்குது. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியில் இப்போ தனுசு ராசிக்காரர்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியை இங்கே குரு பார்க்குறாரு. அதே போல் சனி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரமும் குருவினுடைய நட்சத்திரம் என்பதனால கடன் பற்ற அனைவருக்குமே இப்போ கடன் அடைபடக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே போல் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் இப்போது குருவின் ப ராகுவிற்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் ஒரு மூணில் ராகு இருக்கும்போது ஒரு பெரிய விஷயத்தை தொடங்குவீங்க. காலபுருஷனருக்கு பதினோராம் இடம் என்பதனால மன தேவைகள் பூர்த்தி அடையும், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும், புது புது விஷயங்களை கற்றுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருப்பதனால கடன் சுமைகள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் தனுசு ராசி நண்பர்கள் அனைவருக்குமே ஏற்படுகிறது. நன்றி, வாழ்த்துக்கள்.